இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் இலங்கைக்கு கடத்தப்பட்ட தங்கத்தின் அளவு இரட்டிப்பாக அதிகரித்துள்ளது. கடல் மற்றும் வான்வழியாக தங்கம் கடத்தப்படுவதாக இலங்கை சுங்கம் சுட்டிக்காட்டுகின்றது.
இலங்கை சமூகத்தில் தங்க நகைகளுக்கு எப்போதும் சிறப்பிடம் உண்டு. சுப மங்கள கர்மங்களின் போது எம்மை அலங்கரிக்கும் தங்க நகைகள் சில அவசர சந்தர்ப்பங்களில் கடனுதவிகளை பெறவும் பயன்படுகின்றன. இதனால் தங்க நகைகளை சேமிக்கும் பழக்கம் இலங்கையர்கள் மத்தியில் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. இலங்கையின் தங்க உற்பத்திக்கு சர்வதேச நற்பெயர் இருக்கின்ற போதிலும் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற தங்க கடத்தல்கள் அந்த நற்பெயருக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. மீனவர்கள் என்ற போர்வையில் இந்தியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து கடல் மார்க்கமாக தங்கம் கடத்தப்படுகிறது.
இந்திய இழுவப்படகுகள், உள்ளூர் இழுவப்படகுகளின் இழுவமடி தொழிலினால் அவர்கள் முற்று முழுதாக பாதிக்கப்பட்டு இன்றைக்கு தொழில் செய்வதற்கு முடியாமல் வறுமை கோட்டுகளே வாழ்கின்றார்கள். சிறு மீனவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவர்களுக்கு சிறு கூலியை கொடுத்து பல மில்லியன் ரூபா பெறுமதியான தங்கத்தை இந்தியாவுக்கு கடத்தி வருகிறார்கள், வேறு நாடுகளுக்கும் கடத்துகிறார்கள். நமது நாட்டிலே இருந்து தங்கத்தை கடத்தும் பொழுது நமது நாட்டிற்கு வரக்கூடிய வரிகள் இல்லாமல் போகின்றது. இந்த வரிகள் ஏய்ப்புகள் நடக்கிற காரணத்தாலே இலங்கையிலே நமது நாட்டிலே விலைவாசிகள் அதிகரித்து மக்கள் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
முக்கியமா வந்து இந்திய அரசாங்கம் தான் இதை வந்து மேம்படுத்தி நிற்கணும். என்ன காரணம்னு சொன்னா, இப்போ அவே இந்த இது கூட தான் இங்கே வருது அந்த சாமான். மற்றது நடுக்கடலில் வந்து அவன் மீனவ இந்தியன் மீனவை தான் வந்து இதை கை கைமாத்து வேலைகள் செய்யணும். அப்போ எங்கட மீனவர்களும் வந்து சில கம்ப்ளைண்ட் வந்து சொல்லிருந்தோம் தான், இப்படி தாங்கள் இதில் காண இந்தியா வல்லம் வருது, அதில் வந்து ரெண்டு மூணு பேர் வந்துட்டு சம்பந்தம் இல்லாமல் தொழிலே இல்லாமல் ஒன்றும் செய்யாமல் அதுலேயே தங்குறாங்க, அப்புறம் அதில் ஏதோ போட்டு சுழியோடி எடுக்கிறாங்க, எழும்புறாங்க, தான் கண்டுட்டு போய் வாரம். ஆனால் ஆதாரமோ இல்லை எங்களுக்கு அந்த ரைட்ஸும் இல்லை வந்து நாங்களே பிடிச்சி கொண்டு வந்து இங்கே கொடுக்குறதுக்கும் எங்களோட நேவியும் சரி, மற்றது இந்திய இராணுவ இப்போ நேவி கோஸ்ட்கார்டு அவைகளும் வந்து கட்டாயம் இதை வந்து நிறுத்தணும்ன்றதான் எங்களோட நோக்கம்.
வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுமார் பதினெட்டு கிலோகிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கத்தின் தரவுகள் கூறுகின்றன.
மிக அண்மை காலங்களிலே தங்கம் அதுபோன்று தங்கத்தை அணிந்து வரக்கூடிய மக்களின் மூலமாக இலங்கைக்குள் கொண்டு வரக்கூடிய கடத்தல் சம்பவங்கள் அதிகமாக பதிவாகி இருக்கின்றன. தங்க பிஸ்கட்டுகளாக கொண்டு வரப்படுகின்றன. சில சந்தர்ப்பங்களிலே இவை தங்க ஆபரணங்களாக கொண்டு வரப்படுகின்றன. இந்த தகை நகைகளை இலங்கைக்குள் கொண்டு வருவதன் காரணமாக இலங்கைக்கு பாரிய பொருளாதார பிரச்சனை ஏற்பட காரணமாக அமைகின்றது. அரசாங்கத்திற்கு வரி வருமானம் இல்லாமலாக்கப்படுகின்றது. சட்டத்துக்கு முரணான முறையிலே உள்நாட்டுக்குள் வரக்கூடிய தங்கம் இலங்கையின் பொருளாதாரத்தில் தங்க சொத்துக்கள் எவ்வளவு இருக்கின்றன என்ற சரியான கணிப்பினை காட்ட மாட்டாது. அதுபோலவே இலங்கையிலிருந்து வெளியே கடத்தி செல்லப்படுகின்ற தங்கத்தின் காரணமாக இலங்கையினுடைய வெளிநாட்டு சொத்துக்கள் குறைவடைகின்றன. விமான நிலையத்தை பொறுத்தவரையிலே ஒரு பயணி தான் அணிந்து செல்லக்கூடிய தங்கத்தை மாத்திரமே கொண்டு செல்ல முடியும். கடத்தி செல்லப்படுகின்ற அனைத்து தங்கங்களும் சட்டத்தின்படி தண்டனைக்குள்ளாக்கப்படும். அந்த தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்படுவதோடு அவர்களுக்கு அதற்குரிய தண்டனையும் வழங்கப்படும். இது சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். கடந்த நான்கு மாதங்களில் ஒன்பது முறை தங்கம் கடத்தி வந்தவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய பத்தொன்பது கிலோகிராம் பெரும் பத்தொன்பது கிலோகிராம் எடையுடைய தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி அதனுடைய பெறுமதி நூற்றி பதினைந்து மில்லியன்களாகும். அவ்வாறு காவி வந்தவர்களுக்கு நாம் ஆறு மில்லியனுக்கும் அதிகமான ரூபாய்களை தண்டப்பணமாக விதித்திருக்கின்றோம்.
இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் கடல் வழியாக நாட்டிற்கு கடத்தப்பட்ட ஐம்பத்தி ஏழு தசம் ஒரு கிலோகிராம் தங்கத்தை இலங்கை கடற்படை கைப்பற்றியுள்ளது. கடற்படையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது தங்கம் கைப்பற்றப்பட்டதாக கடற்படையின் ஊடக பேச்சாளர் கமாண்டர் தினேஷ் பண்டார தெரிவித்தார். கடற்பரப்பில் இடம்பெறுகின்ற சட்டவிரோத செயற்பாடுகளை தடுப்பதற்காக கடற்படையினர் தொடர்ந்தும் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் கடற்படையின் ஊடக பேச்சாளர் கூறினார். நாட்டின் தேவைக்கு அதிகமாக தங்கம் இறக்குமதி செய்யப்படுவதாக தெரிவித்து அதனை கட்டுப்படுத்தும் வகையில் நிதியமைச்சு கடந்த மாதம் பதினேழாம் திகதி நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் இறக்குமதி செய்யப்படும் தங்கத்திற்கு பதினைந்து வீத வரியை விதித்தது.
பதினைந்து வீதம் என்பது மிக அதிகமான வரியாக இருக்கிறது. இந்த வரி விதிப்பு காரணமாக தங்க வியாபாரங்கள் எல்லாம் பாரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. எழுபது வீதத்திற்குமான அதிகமான வியாபாரங்கள் குறைவடைந்திருக்கிறது. ஏறக்குறைய எழுபத்தி ஐயாயிரம் ஒரு லட்சம் பேர் இந்த தொழிலை சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். உற்பத்தியாளர்களாக மேலும் ஒரு ஒரு லட்சம் பேர் இந்த நாட்டிலே தொழில் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த வரி அதிகரிப்பின் காரணமாக மிக பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வரி அதிகரிப்பிற்கு காரணமாக அரசாங்கம் கடத்தலை தடுப்பதற்காக என கூறியுள்ளது. கடத்தலை தடுப்பதற்கு இது ஒரு மாற்றீடான வழியாக நாங்கள் கருதவில்லை. இந்த தொழிலின் வளர்ச்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் வரி விதிப்பை மாற்றியமைக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அந்த நிலையிலே பதினைந்து வீத வரி விதிப்பை எங்கள் தங்கத்திலே மேலதிகமாக சேர்ப்பதால் எங்களுடைய தங்கத்தை வாங்குவதற்கு வெளிநாடுகள் எதுவும் தயாராக இருக்காது. மூன்று கடந்த மூன்று வாரங்களில் மிக பாரிய அளவிலே தங்க வியாபாரங்கள் பாதிக்கப்பட்டதன் மூலம் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்பது மிக தெளிவாக எங்களுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. கூடுதலான தங்கம் வாங்க விரும்புபவர்கள் அண்மை நாடுகளான இந்தியா, சிங்கப்பூர் நாடுகளுக்கு சென்று ஒரு பவுனுக்கு பத்தாயிரம் ரூபாய் அளவிலே இந்த வரி விதிப்பின் காரணமாக தங்க விலை ஏற்றமடைந்திருக்கிறது. இந்த ஏற்றத்தை தவிர்ப்பதற்காக அருகில் உள்ள நாடுகளிலே சென்று தங்களுடைய தங்க நகைகளை வாங்கும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மிக குறைவளவான தங்க நகைகளை வாங்கும் மிக ஏழை மக்கள் மட்டுமே மீண்டும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சட்டவிரோதமாக நாட்டிற்கும் நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கும் தங்கத்தை கடத்தும் பல முயற்சிகள் அண்மை காலத்தில் முறியடிக்கப்பட்டன.
முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை அனுஷ்டிப்பது தொடர்பிலான கலந்துரையாடல் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை நடத்துவது தொடர்பாக இரண்டாவது தடவையாகவும் வடமாகாண சபை உறுப்பினர்கள், பொது அமைப்புகள், ஜனநாயக போராளிகள் கட்சி, ஊடகவியலாளர்கள் கூடி இன்று ஆராய்ந்தனர். இந்த சந்திப்பு வடமாகாண முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. இன்றைய கூட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் கூட்டத்திற்கு தாம் சமூகமளிக்கவில்லை என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் கி கிருஷ்ணமேனன் தெரிவித்தார்.
நாங்கள் செய்ய போகின்றோம், எல்லோரும் சேருங்கள் என்று அவர்கள் கூறி கூறியது ஒரு வருத்தப்பட்ட வருத்தப்பட வேண்டிய ஒரு செயல். மூன்று வருடங்களாக செய்து வந்திருந்தோம். குழுவானது, செயற்குழுவானது இவை சம்பந்தமாக பதினெட்டாம் தேதிக்கு முன்னர் உரிய நடவடிக்கைகளை எடுக்க இருக்கின்றது. எல்லோரும் சேர்ந்து இதனை செய்வதுதான் உசிதம் என்று நாங்கள் எல்லோரும் கருதுவதால் இப்பொழுதும் நான் கேட்கின்றேன், எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் எமக்கு எதிரானவர்களும் அல்ல, நாங்கள் அவர்களுக்கு எதிரானவர்களும் அல்ல. அந்த ரீதியிலே எங்களுடன் சேர்ந்து இது சம்பந்தமாக என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க முடியுமோ அவற்றை எடுப்பதற்கு அவர்களும் உதவி புரிய வேண்டும்.
அந்த நினைவேந்தல் தினத்திலே பொதுச்சுடர் ஏற்றப்படுகின்ற விவகாரம் அந்த யுத்தத்திலே உயிரிழந்தவர்கள் போராளி மாவீரர் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் என்பதிலே முதலமைச்சர் அந்த செய்தியை தெரிவித்திருக்கின்றார். பிரதேசத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தன்று ஒரு தமிழ் மக்கள் சார்பான ஒரு கொள்கை பிரகடனம் ஒன்றை மேற்கொள்வதிலும் உடன்பாடுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. யாழ் பல்கலைக்கழக ஒன்றியமாக இருந்தாலும் சரி, ஏனைய மாணவர்கள் அனைத்து தரப்புகளும் முரண்பாடுகளை தவிர்த்து தமிழர்களது ஒற்றுமையை வலியுறுத்தி வர வேண்டும் என போராளிகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நாம் இதற்கு பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருந்தோம். அனைத்து பேதங்களையும் கட்சிகளையும் கட்சி பேதங்களையும் மறந்து அனைவரையும் ஒன்றாக ஒன்றிணையும்படி, அந்த அரசியல் நோக்கமோ இல்லை அரசியல் கலப்போ இருக்கக்கூடாது. இது ஒரு மக்கள் நினைவேந்தல் நிகழ்ச்சி. கௌரவ வடமாகாண முதலமைச்சர் அவர்கள் மீது நாங்கள் அளவு அளவு கடந்த மரியாதையும் பற்றும் வைத்திருக்கிறோம் என்ற ரீதியிலே அவருடன் நாங்கள் நேராக தனியே சென்று கதைத்திருந்தோம். வடக்கு மாகாண சபையிற்கு நாங்கள் கேட்டுக்கொள்ளும், எமது கோரிக்கையை நீங்கள் மறுசீலி மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு வருடமும் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தின் பின்னர் கடந்த மூன்று வருடங்களாக அரசியல் கட்சிகள் வெவ்வேறாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை நடத்தின. அரசியல் பிரிவினைகளுக்கு அப்பால் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை அரசியல் வேறுபாடின்றி ஒருமித்து மேற்கொள்வதற்கான அழைப்பை யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் விடுத்ததுடன் அதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டன.
வருகின்ற மே பதினெட்டாம் தேதி எமது தாயகமங்கம் முள்ளிவாய்க்கால் மனித பேரவலத்தினை ஒற்றுமையாக நினைவு கூறுவதற்கு எண்ணியுள்ளோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நிறைவேற்றுவதில் பல்வேறு விதமாக பிரிந்து நின்று செய்வதை மாணவர்களாகிய நாம் விரும்பவில்லை.
இந்த நிலையில் நினைவேந்தல் நிகழ்வை அனுஷ்டிப்பது தொடர்பில் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் வடமாகாண சபை உறுப்பினர்கள் யாழ் பல்கலைக்கழக மாணவ பிரதிநிதிகளுடனான சந்திப்பு கடந்த ஏழாம் திகதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
இந்த வருடமும் தொடர்ந்து வடமாகாண சபையால் ஒழுங்குபடுத்தி நடாத்தப்பட வேண்டும் என்பது பிரசன்னமாயிருந்த எமது உறுப்பினர்கள் அனைவரினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
வடமாகாண சபையின் தீர்மானத்தை அடுத்து அன்றைய தினமே யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தமது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை ஒரே நிகழ்வாக நடத்துவதற்கு தாம் மேற்கொண்ட முயற்சி பயனற்று போயுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிக்கையில் குறிப்பிட்டது. வடமாகாண சபை தாமே நிகழ்வை நடத்தப்போவதாக அறிவித்துள்ளமை மனவேதனை அளிப்பதாகவும் மாணவர் ஒன்றியத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது.
முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தினை யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுடன் காணாமல் ஆக்கப்பட்ட அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து அன்றைய தினத்தினை செய்ய உள்ளோம்.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் எடுத்த ஒரு முடிவு மிக உன்னதமானது.
தாயக மக்கள் அனைவரும் இந்த முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்வோம். ஒருமித்த எங்கள் குரல் எங்கள் குரலை சர்வதேசத்திற்கு எடுத்துரைப்போம்.
மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வாக நிகழ்த்துவதே பொருத்தமென்று எமக்குப்படுகின்றது.
இந்த நிகழ்வை இன்று பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுத்து செல்கின்றார்கள். இது மிகவும் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாக கருதப்படுகின்றது.